பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு நலம் பேணி முன்பு நடந்த ஒரு பிரார்த்தனையில் துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கலந்து கொண்டதாக ம.இ.கா வெளியிட்டிருக்கும் புகைப்படத்தில் இருப்பவர் துணை அமைச்சர் அல்ல என்றும் அது அக்கட்சியைச் சார்ந்தவர்கள் இட்டுக்கட்டி உருவாக்கப்பட்ட ஒரு பொய்யான பரப்புரை என்பதும் அம்பலமாகி உள்ளது. ஊழல் மற்றும் இதர குற்றச்சாட்டுகளில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு சிறைவாசம் அனுபவித்து வரும் முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக் சிறைவாசத்திற்கு மாறாக வீட்டுக்காவலில் வைக்க வேண்டும் என்பது தொடர்பான சர்ச்சை நீதிமன்றத்தில் இருக்கும் நிலையில் நஜீப்பிற்கு ஆதரவாக முதலில் நீதிமன்ற வளாகத்தில் அம்னோ, ம.இ.கா உட்பட பல அரசியல் கட்சிகள் பேரணி திரள்வதாக அறிவித்திருந்தனர். கருணை மனு கோரிக்கை அரசியல் சாசனத்திற்கு உட்பட்டு இருக்க வேண்டும் என மாட்சிமை தங்கிய பேரரசர் வெளியிட்ட அறிவுறுத்தலுக்கு பிறகு காவல்துறை தலைவர் நீதிமன்ற வளாகத்தில் பேரணி எதுவும் நடத்தப்படக்கூடாது என்று அறிவிப்பு செய்தார். அதன் பிறகு இந்த கூட்டத்திற்கு பிரதானமாக இருந்து ஏற்பாடு செய்த அம்னோ பின்வாங்கியது. ஆனால் ம.இ.கா நீதிமன்றத்திற்கு மாற்றாக பத்துமலை முருகன் கோயில் வளாகத்தில் அக்கூட்டத்தை நடத்தவிருப்பதாக அறிவித்தது. இதற்கு ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் தனது கண்டனத்தை தெரிவித்திருந்தார். சமூக தலைவர்களும் ஆலய நிர்வாகத்தினரும் நாட்டில் உள்ள வழிபாட்டு தலங்களில் அரசியல் தலையீடுகளை தடுப்பதில் மிகவும் பொறுப்புடன் செயல்படுவதுடன் அதன் நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும், பத்துமலை திருத்தலத்தை இதுபோன்ற அரசியல் கூட்டங்களுக்கு பயன்படுத்த அனுமதிப்பது வழிபாட்டு தலங்களின் புனித தன்மையையும் எதிர்கால தலைமுறையினருக்கு மோசமான முன்னுதாரணமாகவும் அமைந்துவிடும் என்றும் அவர் தெரிவித்தார். வழிபாட்டு தலங்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்கு பயன்படுத்தப்படும் போது நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கு பதிலாக அது பிளவுகளை உருவாக்க வழிவகுக்கிறது என்று தனது அகப்பக்கத்தில் பதிவிட்ட கண்டன அறிக்கையில் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு முன்பு பிரதமர் அன்வார் இப்ராஹிமிற்காக ஆலயத்தில் வழிபாடு நடத்தப்பட்டுள்ளது என்று கூறி அந்த புகைப்படத்தில் இருப்பதும் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி என்பது போல சித்தரித்து ம.இ.கா தரப்பில் பதிவிட்டு அதை பரவலாக பகிரவும் செய்தனர். இதற்கு பதிலடியாக தனது டிக்டாக் பக்கத்தில் செய்தி பதிவிட்ட ஜொகூர் மாநில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பி கே ஆர் கட்சியின் கூலாய் தொகுதி தலைவருமான கோபாலகிருஷ்ணன் இந்த பொய் பரப்புரைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். அந்த புகைப்படத்தில் இருப்பது துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி அல்ல என்றும் தனது சுய விருப்பத்தின் பேரில்தான் தனது குடும்ப உறுப்பினர்களுடன் அன்வாரின் நலனுக்காக ஆலயத்தில் வழிபாடு நடத்திய பின் ஆலயத்தின் வெளியில் எடுத்த புகைப்படம் அது என்பதை அவர் விளக்கியுள்ளார். இதன் வழி துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமிக்கு எதிராக ம.இ.கா தரப்பினர் முன்னெடுத்த பொய் பிரச்சாரம் அம்பலப்பட்டுள்ளது.
இந்த பிரார்த்தனை நடத்துனது நான் தான், கோபாலகிருஷ்ணன்.
ஓகே, அப்போ நான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். ஏன் இந்த பிரார்த்தனை கூட்டம் நடத்தினேன் அப்படின்னு சொன்னாக்கா, யாரும் சொல்லி நடத்தலை. என்னோட கட்சியோ மற்ற எவங்களோ வந்து சொல்லி நீங்கள் போய் நடத்துங்கன்னு சொல்லல. நானா முடிவெடுத்து, ஏன்னு சொன்னாக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம். உள்ளுக்கு தெரியும் உங்களுக்கு, பத்து வருஷம் உள்ளுக்கு இருந்தெல்லாம் வெளியே வந்து, ஆனால் அவரால் பிரதமராக முடியல. நம்ம துன் மகாதீர் உட்காந்துக்கிட்டு அவர் பிரதமராக விடாம தடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு சொன்னாக்கா, இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு கந்திஷ்டி போடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனை கூட்டத்தை ஏற்பாடு செய்தேன். சில ஆலயங்களில் செய்தோம். சின்ன கூட்டம், உங்களை மாதிரி பெரிய கூட்டம் இல்லை பிரதர், நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. நீங்களும் இன்னைக்கு பார்த்தேன் ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருக்கீங்க, மகிழ்ச்சி. ஆனா நம்ம வந்து ஒரு சின்னோண்டு கூட்டத்தை வச்சு நீங்க வச்ச அளவுக்கு கட் அவுட் வைக்கிற அளவுக்குலாம் எனக்கு வசதியும் கிடையாது, கட் அவுட்லாம் ஒன்றும் வைக்க கிடையாது. போய் பிரார்த்தனை கூட்டம் முடிஞ்ச பிறகு வெளியே வந்து இந்த கூட்டத்துல வந்து இது நடத்துனது யாருன்னு சொன்னா நானும் என் குடும்பம், மெயின் என்னோட குடும்பம். நீங்க பாத்தீங்கன்னா உள்ளுக்கெல்லாம் பெரும்பாலும் என் குடும்பத்தில் உள்ளவங்க, சில என்னுடைய ஆதரவாளர்கள் இருந்தாங்க. ஓகே, அந்த பக்கத்துல நீங்க சர்க்கிள் போட்டிருக்கீங்களா, அவங்க வந்து துணை அமைச்சர் சரஸ்வதி கிடையாது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.